வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரையில் சுட்டெரித்து வரும் கோடை வெயிலில் மக்களின் தாகம் தீர்ப்பதற்காக முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜு எம்எல்ஏ ஆலோசனைப்படி கோரிப்பாளையத்தில் உள்ள அதிமுக மாநகர் மாவட்ட தலைமை அலுவலகம் முன்பு மேற்கு ஆறாம் பகுதி கழகத்தின் சார்பாக பகுதிச் செயலாளர் விளாங்குடி கே ஆர் சித்தன் ஏற்பாட்டில் நீர்மோர், தர்பூசணி பழங்கள், வெள்ளரிக்காய் ஆகியவை வழங்கப்பட்டது. வட்டக்கழக செயலாளர்கள் சுந்தர்ராஜன், கேசவன், மலைச்சாமி, நாராயணன், விஜயகுமார், ஜஸ்டிஸ் ராஜா, இளைஞரணி எஸ் கண்ணன், ஐடி லிங்க் மாவட்ட துணைச் செயலாளர் கந்தன் மற்றும் கூடல் நகர் பிரேம்குமார், கார்த்தி, இருபதாவது வார்டு நிர்வாகிகள் முரளி, ஜெயசித்ர பாண்டி உட்பட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.